Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் மட்டன் கிரேவி பார்க்க போகிறோம். மசாலாலாம் அரைச்சி செஞ்ச மட்டன் கிரேவி சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பராக எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் அரை கிலோ மட்டன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் மஞ்சள் பொடி கொஞ்சம், ஒன்றே கால் ஸ்பூன் கிட்ட சில்லி பவுடர், ஒன்றரை ஸ்பூன் கிட்ட தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான உப்பு, இந்த மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அது கூட கால் கிளாஸ் தயிர் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலரிக்கலாம். நல்லா கலந்துட்டு அது கூட ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருந்தேன், அந்த மட்டன்லேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி அதையும் சேர்த்து கலரிக்கலாம். கலரிட்டு இப்போ கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் கிட்ட ரீஃபண்ட் ஆயில் சேர்த்து லைட்டாக கலரி நம்ம மட்டனில் மேக்னேட் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா அரைச்சிக்கலாம் மட்டன் கிரேவிக்கு. கொஞ்சம் இஞ்சி, பதினஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி முக்கு, ஒரு அஞ்சாறு கிராம்பு, ரெண்டு ஸ்பூன் கிட்ட வரமல்லி, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், தேவையான தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. மட்டன் கிரேவிக்கு தேவையான மசாலா அரைச்சாச்சு. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மட்டன் கிரேவி செய்யலாம். ஒரு குக்கரில் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ரெண்டு வெங்காயம் நைஸாக கட் பண்ணியிருந்தேன், அதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக நல்லா வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வெங்காயம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ மட்டன் கிரேவிக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு. சேர்த்துட்டு கலந்துக்கலாம்.
கலந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தனியா, மிளகு, சீரகம் அந்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்து வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சு இப்போ நான் மட்டனை சேர்த்துருக்கேன். நல்லா சாஃப்டாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன் கிரேவி. இதே மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் கொஞ்சம் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா இந்த டைமில் நீங்கள் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். முன்னாடி சேர்த்த காரம் ஓகேன்னா அதோட விட்டுடலாம், நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிரியாணி இலை, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ரெண்டு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ரெண்டு விசில் லோ ஃப்ளேம்லேயும் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா மட்டன் வெந்திருக்கு. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கிறேன். கொஞ்சம் திக்காகிறதுக்காக நான் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு இது ஓகேனா நீங்கள் அதோட மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதோட நீங்கள் கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.